வணக்கம். வேலாயுதபுரத்தில் 14-வது ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஊர் தலைவர் வடிவேலு, கணக்காளர் சுரேஷ்குமார், உதவி தலைவர் காளிமுத்து மற்றும் இளைஞர்கள், பொதுமக்கள், பெண்கள் வெகு திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அன்னதான நிகழ்வும் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா.
அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
எட்டிப்பாறையா சண்முகா, நெஞ்ச தொட்டு சொல்லையா சண்முகா.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா.
அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
எட்டிப்பாறையா சண்முகா, நெஞ்ச தொட்டு சொல்லையா சண்முகா.
ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆனமுகம் மேல சத்தியமா, ஆறுமுகம் மேல சத்தியமா, அந்த ஞான பழம் மேல சத்தியமா, மொத்த மனசுல மொத்த நனப்புல குடியிருக்கிற சண்முகா, அறுபடையும் சண்முகா, நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
செப்படி வேலா சரவணபவா, ஆறெழுத்தோனே சரணம், ஆறெழுத்தோனே சரணம், ஆறுமுகனே சரணம்.
மருதமல சத்தியமாவும் அறுபடையும் சண்முகா.
அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
எட்டிப்பாறையா சண்முகா, நெஞ்ச தொட்டு சொல்லையா சண்முகா.
திருத்தணி வீட்டுக்குள்ளே ஒரு தீபம் தெரியுமே சண்முகா.
தீபம் தெரியுமே சண்முகா, உன் பாதம் தெரியுமே சண்முகா.
அரோகரா கோஷத்திலே ஓ முகம் சிரிக்குமே சண்முகா.
முகம் சிரிக்குமே சண்முகா, ஆறுமுகம் சிரிக்குமே சண்முகா.
அம்மா திருத்தணி வீட்டுக்குள்ளே ஒரு தீபம் தெரியுமே சண்முகா.
தீபம் தெரியுமே சண்முகா, உன் பாதம் தெரியுமே சண்முகா.
அரோகரா கோஷத்திலே ஓ முகம் சிரிக்குமே சண்முகா.
முகம் சிரிக்குமே சண்முகா, ஆறுமுகம் சிரிக்குமே சண்முகா.
சித்திர நாளிலும் சண்முகா, அந்த உற்சவ நாளிலும் சண்முகா, நாளுங்கிழமையும் சண்முகா, ஒரு உண்மையை சொல்லவா சண்முகா. ஆறு படையிலும் ஆறு காலத்திலும் பூச நடக்குமே சண்முகா, பூச நடக்குமே சண்முகா, நல்ல பூச நடக்குமே சண்முகா.
செப்படி வேலா சரவணபவ, ஆறெழுத்தோனே சரணம், ஆறெழுத்தோனே சரணம், ஆறுமுகனே சரணம்.
மருதமல சத்தியமாவோ அறுபடைய சண்முகா,
ஆறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா,
எட்டி பாறையா சண்முகா, நெஞ்சு தொட்டு சொல்லையா சண்முகா.
பழமுதிர் சோலையில ஒரு தேரு நடக்குமே சண்முகா,
தேரு நடக்குமே சண்முகா, தங்க தேரு நடக்குமே சண்முகா.
ராஜநடை போட்டு வந்து புது யோகம் கொடுக்குமே சண்முகா,
யோகம் கொடுக்குமே சண்முகா, சுபயோகம் கொடுக்குமே சண்முகா.
பழமுதிர் சோலையில தேரு நடக்குமே சண்முகா,
தேரு நடக்குமே சண்முகா, தங்க தேரு நடக்குமே சண்முகா.
ராஜநடை போட்டு வந்து புது யோகம் கொடுக்குமே சண்முகா,
யோகம் கொடுக்குமே சண்முகா, சுபயோகம் கொடுக்குமே சண்முகா.
ஒரு உலகமும் சண்முகா தெருவடம் இழுக்குமே சண்முகா, பக்தி வள்ளத்தில சண்முகாவோ தெருவதற்குமே சண்முகா. அஜரதத்தில சிம்மாசனத்தில வீதி உலா வரும் சண்முகா, வீதி உலா வரும் சண்முகா, ஏன் நெஞ்சு குழுதா சண்முகா.
செப்படி வேலா சரவணபவ, ஆறெழுத்தோனே சரணம், ஆறெழுத்தோனே சரணம், ஆறுமுகனே சரணம்.
மருதமல சத்தியமாவோ அறுபடைய சண்முகா,
ஆறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா,
எட்டி பாறையா சண்முகா, நெஞ்சு தொட்டு சொல்லையா சண்முகா.
தென்பழனி சுத்தி சுத்தி மயில் பறக்குது சண்முகா,
மயில் பறக்குது சண்முகா, உன்னை தேடி பறக்குது சண்முகா.
கிட்ட வந்து எட்டி நின்னு என்ன பார்த்து.